அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாளுங்க. பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புஷ்ய நட்சத்திரம் இருக்குங்க. ரொம்ப ரொம்பவும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம் கூட சொல்லலாம். குறிப்பாக புதன்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. புதன் அப்படின்னாலே விநாயகர் பெருமானுக்கு உரியது. அது மட்டும் கிடையாதுங்க, செல்வத்தையும் பணவரவையும் நல்ல ஒரு லக்ஸரி லைஃபை வாழக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய திருமாலுக்கு உரிய நாளாகவும் இருக்குது. இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த நாளில் இந்த புஷ்ய நட்சத்திரம் வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்குங்க. இந்த புஷ்ய நட்சத்திரத்தன்று எந்த ஒரு நல்ல காரியங்களை நம்ம செய்தாலும் அது பல மடங்காக பெருகி கொண்டே இருக்கும். அதனால் இன்றைய தினத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் வாங்கலாம். அதே போல் குழந்தைகள் கல்வியில் நல்ல சிறந்து விளங்கணும், ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது போல் எந்த ஒரு நீங்கள் தொழில் செய்தாலும் அதற்கு கண்டிப்பாக நம்ம பேனா இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டோம். அதனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் பேனாவை வாங்கும்போது, அதாவது தங்கம் வெள்ளி இது வாங்க முடியாவிட்டாலும் ஒரு பத்து ரூபாய்க்கு ரெண்டு பெண்ணாவது வாங்கி இன்றைய தினத்தில் பூஜை ரூமில் வச்சு வழிபட்ட பிறகு உங்களுடைய குழந்தைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் எழுதும்போது இந்த ஒரு பெண்ணை வைத்து நீங்கள் எழுதும்போது நிச்சயமாக சகலவித நன்மைகளும் உங்களுக்கு கொடுக்கும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் உங்களால் முடிஞ்சதுன்னா பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை இல்லைன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அது நீங்கள் இன்றைய நாளில் கொடுக்கும்போது மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் கிடைத்து நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நிம்மதியாக வாழக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அதே போல் இன்று இரவு ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் ஒரு பத்து ரூபாவாவது கொடுத்து கடையிலேருந்து மஞ்சள் தூள் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. இப்படி வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மஞ்சள் தூளை உங்களுடைய பூஜை ரூமில் நீங்கள் வைக்கிறீங்க. ஏதாவது ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு, சில்வர் தட்டு இல்லைன்னா மண் தட்டில் அந்த நீங்கள் வாங்கிட்டு வந்த மஞ்சளை வந்து அந்த தட்டில் மஞ்சள் அப்படியே நிரப்பிடுங்க. நம்ம பரப்புவோம் இல்லையா, அது போல் அந்த தட்டில் பரப்பிடுங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு இல்லை உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு மஞ்சள் வாங்கிட்டு வந்தால் போதும். இது பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் விஷ்ணு பகவான், மகாலட்சுமி தாயார் யாருடைய ஃபோட்டோ இருக்கோ சிலை இருக்கோ அவங்களுக்கு முன்னாடி இந்த மஞ்சளை வச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு அந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பாதம் வரையணும். இன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாருடைய பாதம், நம்ம கிருஷ்ணருடைய பாதம் வரைவோம் இல்லையா, அதே போல் உங்களுடைய வலது கையில் இருக்கிற மோதிர விரலால் அந்த மஞ்சளில் மகாலட்சுமி தாயாருடைய பாதம் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சி, அதாவது கையால் வேணுமனே வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு அந்த பாதத்துக்கு மேலே ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை உங்கள் கையால் எழுதுங்க. அந்த பாதத்துக்கு கீழே, அதாவது மஞ்சளில் சின்னதாக பாதம் வரைஞ்சிருக்கீங்க, பாதத்துக்கு கீழேயும் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை எழுதுங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா சாஷாத் பெருமாளுடைய சொரூபம், ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். தாயாருடைய பாதத்தை வரைஞ்சிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் இணைந்து இருப்பதாக ஐதீகம். இப்படி நீங்கள் எழுதிட்டீங்க இல்லையா, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்ற நம்பரை இன்றைய நாளில் கண்டிப்பாக எழுதணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்றது நம்ம கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடியது ஒரு ஏஞ்சல் நம்பரும் கூட. இன்றைய தினத்தில் இந்த நம்பர் வந்திருக்கு. டேட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ஒன்றையும் எட்டையும் கூட்டினீங்கன்னா ஒம்பது. அதே போல் மாதம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மூணு. இந்த மா வருஷத்தோட கடைசி இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா ஆறு வரும். இந்த நாளில் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்ற சேர்க்கை இருக்குது. இந்த ஒரு நம்பரை தான் அந்த ஏலக்காயில் நீங்கள் எழுத போகிறீங்க. த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு க்ரீன் கலர் பென் இருந்தால் அதால் எழுதுங்க. சப்போஸ் அது இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதுங்க. இப்படி எழுதிட்டு இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா புதன் பகவானை குறிக்கக்கூடியது, மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பப்பட்ட ஒரு பொருள். இதோட வாசம் பார்த்திங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் காந்தம் போல ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு தன்மை இந்த ஏலக்காவிற்கு உண்டு. அதனால் இந்த ஏலக்காவை கையில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள், ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ இந்த ஏலக்காவை கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். ஓம் கண கணபதையே தனகாரகாய சர்வசித்தி பிரதாயே நம. ஓம் கண கணபதியே தனகாரகாய சர்வசித்தி பிரதாயே நம அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை இல்லை நூற்றி எட்டு முறை, ஐம்பத்தி நாலு முறை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அந்த ஏலக்காயை கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தாம்பழத்தட்டில் நீங்கள் லட்சுமி தாயாருடைய பாதம் வரைஞ்சி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கு மேலே இந்த ஏலக்காயை வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் இல்லைன்னா ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அது அனைத்தையுமே இன்று கேளுங்க. அதாவது அந்த தாம்பழத்தட்டில் நீங்கள் மஞ்சளை பரப்பி அதற்கு மேலே மகாலட்சுமி தாயாருடைய பாதம் வரைஞ்சி அதுக்கு மேலே நீங்கள் கணபதியோட மந்திரம் சொல்லி இந்த ஒரு ஏலக்காவை வச்சுருக்கீங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்குரிய அற்புதமான நாள், புஷ்ய நட்சத்திரம் இருக்குது. லட்சுமி தாயாருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுக்கும் உரிய இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை பண்ணும்போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் இந்த ஏலக்காய் உங்களுடைய பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வெள்ளை நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி எதுவுமே இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் அந்த மஞ்சள் பாதம் வரைஞ்சி நீங்கள் ஸ்ரீம் அப்படின்னு எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த மஞ்சளை அந்த பேப்பரில் கொட்டி நீங்கள் மந்திரம் சொல்லி வச்சுருக்கிற ஏலக்காயும் அதில் வச்சு அதை வந்து மடித்து உங்களுடைய பணம் காசு நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம், பீரோவிலையும் வைக்கலாம். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற கல்லாப்பெட்டிலையும் நீங்கள் வைக்கலாம், உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். ஒரு மூணு மாதம் வரைக்குமே அது உங்கள் கூடயே இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது நல்ல ஒரு செல்வ வளத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பண வரவையும் செல்வ வளத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் மிகவும் எளிமையான இந்த விஷயத்தை இன்று செஞ்சு பாருங்கள்.
நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா இதை வந்து நீங்கள் குளிச்சுட்டு செய்யலாம். மாதவிடாய் காலமாக இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ உங்கள் குழந்தைய செய்ய சொல்லலாம், உங்கள் கணவரை செய்ய சொல்லலாம். உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள தாராளமாக இந்த நாளை விட்டுடக்கூடாது இல்லையா? அதனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீத பலனை இது உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே இனி நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.